அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்த 30 நாட்களுக்கு, அதாவது மார்கழி மாதத்துல என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது, என்னென்ன மாதிரியான திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில கிரகநிலைகள் ஏற்படுத்த போகுதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த மாதத்துல கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் சூரியன் தனுசு ராசியிலையும், செவ்வாய் தனுசு ராசியிலையும், புதன் பகவான் மாத துவக்கத்துல விருச்சக ராசியிலையும் மார்கழி 14ஆம் தேதியிலிருந்து, அதாவது டிசம்பர் 29ஆம் தேதியிலிருந்து தனுசு மனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார். குரு பகவான் மிதுன ராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய போறார். சுக்கிர பகவான் மாத துவக்கத்துல விருச்சக ராசியிலையும் மார்கழி 5ஆம் தேதி முதல், அதாவது டிசம்பர் 20ஆம் தேதியிலிருந்து தனுசு ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். சனி பகவான் மீன ராசியிலையும், ராகு பகவான் கும்ப ராசியிலையும், கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத இனி பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூராடம் 1 2 3 4ஆம் பாதங்கள், உத்திராடம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான குரு பகவான் கடந்த காலகட்டத்துல இதுவரைக்கும் அஷ்டமஸ்தானத்துல வக்ரகதியில உச்சபலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செஞ்சார். இப்போ வக்ரகதியில களத்திரஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறார். 7ஆம் இடத்துல வக்ரகதியில இருந்து உங்க ராசியவே பாக்குறார். ராசி அதிபதி வக்கரமாறது அந்த அளவுக்கு நல்ல அமைப்பு கிடையாது. ஆனா வேகமா செயல்பட போறார். இயல்புக்கு மாறிய தன்மை இல்லையா? கடந்த காலகட்டங்கள்ல எந்தெந்த விஷயங்களையெல்லாம் நீங்க செய்ய முடியாம தவிச்சிட்டு இருந்தீங்களோ அதையெல்லாம் எடுத்து செய்யறதுக்கான மாதமா இந்த மாதம் நிச்சயம் இருக்கும். இந்த மார்கழி மாதத்துல 4 கிரகங்கள் உங்க ராசியிலேயே அமர்ந்திருக்காங்க. சூரியன், செவ்வாய் மார்கழி 14ஆம் தேதிக்கு பிறகு புதன் பகவான், மார்கழி 5ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான், மொத்தம் 4 கிரகங்கள் உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்யறாங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகமான செவ்வாய் உங்க ராசியில அமர்ந்து உங்க ராசி அதிபதியுடைய பார்வையிலேயே இருக்கிறது கூடுதல் சிறப்பு. இந்த மாதத்துல உங்களுக்கு நிலம் வாங்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை, சொத்து வாங்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உண்டாக்கும். இந்த மார்கழி மாதம் முழுவதுமே பாக்கியாதிபதியான சூரிய பகவான் உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்கிறார். 5க்குரியவன் 9க்குரியவன் 2 கிரகங்களும் இணைந்து உங்க ராசி அதிபதியுடைய பார்வைக்கு வராங்க. உங்க ராசியிலேயே இருக்காங்க. 1, 5, 9ஆம் இட தொடர்பு நேரடியா வருது. இந்த 3 இடங்களுமே யோகங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள். இந்த மாதத்துல பலவிதமான நன்மைகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு நடக்கும்.
தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சூரியனே உங்க ராசியில சஞ்சாரம் செய்யறதுனால எதுவா இருந்தாலும் என்னால முடியும், நான் பார்த்துப்பேன்னு துணிஞ்சு ஈடுபட்டு எதுலையும் வெற்றி காண்பீங்க. அதிகார கிரகங்களான செவ்வாய், சூரியன் இரண்டு கிரகங்களுமே உங்க ராசியில தான் இருக்காங்க. அப்போ இந்த காலகட்டத்துல பதவி கிடைக்கும், அதிகாரம் கிடைக்கும். அட்மினிஸ்ட்ரேஷன் அந்த ரேஞ்சில் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் யோகமான காலகட்டம். உங்க ஆளுமை திறன் வெளிப்படும், உங்க நிர்வாக திறன் வெளிப்படும். இந்த மாதத்துல அதிகாரத்துடனும் ஆளுமையுடனும் அரசு ரீதியிலையும் அரசு மற்றும் அரசு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, அரசியல்ல இருக்கவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் மிகப்பெரிய வளர்ச்சி முன்னேற்றம் இருக்கும். நிறைய பேருக்கு அரசியல்ல இருக்கவங்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். இன்னொன்னு, ஏழுக்குரியவனும் பத்துக்குரியவனுமான புதனும் இந்த மாத பிற்பாதியில வந்து உங்க ராசியிலேயே வந்தமர்வது இன்னுமே கூடுதல் விசேஷமான அமைப்பு தான். புத்திக்காரகனான புதன் பகவான் உங்க ராசியிலேயே இருக்கிறதுனால புத்தி கூர்மையோட எதுலையும் செயல்படுவீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து எதுலையும் வெற்றி காண்பீங்க. வளைவு நெளிவு சுழிவுகளோட எந்த இடத்துல எதை பேசணும், எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும், எந்த இடத்துல எப்படி செயல்படணும்னு கரெக்டா பிளான் பண்ணி எதுலையும் வெற்றி காண்பீங்க. கூட்டத்துல கூட உங்களுடைய திறமைகள் அங்கீகரிக்கப்படும். உங்க திறமைக்கு பாராட்டுகள் கிடைக்கும். உங்க மேல மத்தவங்களுக்கு நம்பிக்கை வரும். இந்த மாதத்துல உங்களுக்கு கொடுக்கும் எந்த பணிகளையும் திறம்பட செய்து முடிப்பீங்க. தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதியான சனி பகவான் சுகஸ்தானத்துல இருக்கார். பொருளாதாரம் ஏற்றம் மிகுந்த நிலையில இருக்கும். தன வருமானம் சிறப்பாகவே இருக்கும். வாக்கு சார்ந்த விஷயங்கள் சிறப்பு. ஆனா கண் சார்ந்த சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனா பெரிய அளவுல பாதிப்பு எதுவும் இருக்காது. உங்க சொந்த முயற்சியினால பொருளாதாரத்தை பெருக்குவீங்க. குடும்ப வளர்ச்சி சிறப்பாகவே இருக்கும். உபஜயஸ்தானம் மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறது யோகமான அமைப்பு. அதுலயும் குருவுடைய பார்வையில ராகு வராரு, இனிமே யோகமான அமைப்பு தான். வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய மாநிலத்தினுடைய அந்நிய நாட்டுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பயணங்களால அனுகூலங்களை கொடுக்கும். நிறைய பயணங்கள் இந்த காலகட்டத்தில் மேற்கொள்வீங்க. ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் சூப்பரான வளர்ச்சி இருக்கும். ஏன்னா செவ்வாய் குரு பார்வையில இருக்க ரியல் எஸ்டேட் விற்பனை நல்லாவே இருக்கும். இடத்தை வாங்குறது, நிலத்தை வாங்குறது, மனை வாங்கி போடுறது, இது எல்லாத்துலயுமே லாபகரமான நிலை இருக்கும். ஆனா தாய் சார்ந்த விஷயத்துல அவங்களுடைய உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. சனி நான்காம் இடத்துல இருக்கிறதுனால தாயுடைய உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். ஐந்துக்குரிய செவ்வாய் உங்க ராசியிலேயே இருக்கார். மார்கழி 5ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் உங்க ராசியில வந்தமர போறார். சுக்கிரன் உங்களுக்கு 11க்குரிய கிரகம். அப்ப 5 11ஆம் இட தொடர்பு நேரடியா வருது. குழந்தைகளுடைய வளர்ச்சி இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும். குழந்தைகள் படிப்பு நல்லா இருக்கும். குழந்தைகளால அனுகூலங்கள் உண்டாகும். குழந்தைகளுக்கு சுபகாரியங்கள் செய்யற யோகம் சிறப்பா இருக்கு. குழந்தை காரகனான குரு பகவானும் உங்க ராசியவே பார்க்கிறார். பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய கிரகமான சூரியனும் உங்க ராசியிலே இருக்கார். குழந்தை ஸ்தானாதிபதிக்கு குழந்தை காரகனான குருவுடைய பார்வை கிடைக்குது. லாபத்தையும் மனமகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஸ்தானம் 11ஆம் இடம். அந்த இடத்ததிபதியும் உங்க ராசியிலேயே வந்து நின்றிருக்கார். அதனால இந்த மார்கழி மாதத்துல நிச்சயமா சகல விதமான பாக்கியங்களும் உங்களை தேடி வரும். குழந்தை பாக்கியத்துக்காக நீண்ட காலமா காத்துட்டு இருக்க தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயமா சுப செய்தி கிடைக்கும். இந்த மாதத்துல தொட்டது துலங்கும். நீண்ட நாட்களா நீங்க ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதை இப்ப எடுத்து செஞ்சு அதுல வெற்றி காண்பீங்க. உங்க மனசுல இருக்கும் ஆசைகள் நிறைவேறும் இந்த மாதத்துல. சுபகாரியம் சார்ந்த எண்ண ஓட்டங்கள் இந்த மாதத்துல மனசுல அதிகம் இருக்கும். திருமணமே வேண்டான்னு நினைச்சிட்டு இருக்க தனுசு ராசி அன்பர்களுக்கு கூட இந்த மாதத்துல கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற ஒரு எண்ண ஓட்டம் வரும். அல்லது ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆனவங்க, ரெண்டாவது கல்யாணம் பத்தி இது வரைக்கும் நான் யோசிக்கலங்கிறவங்க கூட இந்த காலகட்டத்துல இரண்டாம் திருமணத்துக்கான முயற்சிகளை எடுப்பீங்க. இந்த மாதத்துல உங்களுக்கு பெயர் புகழ் அதிகமா கிடைக்கும். நினைச்சது நடக்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்களுக்கு இந்த காலகட்டத்துல வெற்றி கிடைக்கும். அரசு ரீதியான துறைகள்ல இருக்கவங்க, அரசு சார்ந்த ஒப்பந்த துறைகள்ல இருக்கவங்க, அரசியல்ல இருக்கவங்களுக்கெல்லாம் கூட வளர்ச்சி முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். அரசு ரீதியான அனுகூலங்கள் இந்த மாதத்துல இருக்கும். ஆனா என்னன்னா, உங்க ராசி அதிபதி வக்கரமா இருக்கிறதுனால எதை பண்றதா இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சுட்டு பண்ணணும். அவசர குணம் இந்த மாதத்துல இருக்கக்கூடாது. ஏன்னா செவ்வாய் உங்க ராசியிலேயே இருக்கார். நெருப்பு கிரகமான சூரியனும் இங்கதான் இருக்கார். ஆக்ரோஷக்காரகனான செவ்வாயும் அங்கதான் இருக்கார் உங்க ராசியிலேயே. உங்க ராசி அதிபதியும் வக்கரமா இருக்கிறதுனால அவசர கதியில எந்த விஷயங்களையும் செய்யக்கூடாது. அவசர கதியில எந்த முடிவுகளையும் எடுக்கக்கூடாது. எந்த விஷயம் பண்றதா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுத்தீங்கனாலே போதும், உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே பெரும்பாலும் நன்மையாவே நடக்கும். இந்த மாதம் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, உங்க ராசி அதிபதி வக்கரமா இருக்கிறதுனால வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை சென்று வழிபாடு செய்யறது சிறப்பு. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அல்லது தட்சிணாமூர்த்தி யாரை வேணாலும் வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு முன்னேற்றகரமான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.